அங்க போயிருங்க, உள்ள போயிருங்க. ம் சக்கரை.
ஆ.
ஆனா இந்த சக்கரைங்கிற பேரை சொல்லும்போது என் அடி மனசுக்குள்ள அவ்வளவு ஒரு சந்தோஷம் தெரியுமா?
ம். ஆ.
ஆமா, யாருக்காவது சக்கரைன்னு பேர் வைப்பாங்களா?
<laughs>
ஆனா நான் உனக்கு செல்லமா சக்கரைன்னு வச்சிருக்கேன்ல.
ம்ஹ்ம். ம்.
ஆமா, உம் என்கிட்ட எதை பார்த்து நீ லவ் பண்ண? என்னுடைய அந்த இரும்பு கரங்களை பார்த்தா, இல்ல மரக்கட்டை மாதிரி இருக்க என் கல்ல என்னுடைய காலை பார்த்தா, இல்ல வந்து அர்னால்டு மாதிரி இருக்க என் பாடியை பார்த்தா, இல்ல வேற எப்படி சொல்றது, என்னுடைய அழகை பார்த்து மயங்கினியா?
ம். <laughs> <laughs> அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
எதை பார்த்து மயங்கின?
உங்களோட வள வள வளன்னு இருக்கிற மொட்டைய பார்த்துதாங்க.
இந்த மொட்டையை பார்த்து எல்லாரும் அசிங்கம் பண்ணு சொல்லுவாங்க, ஆனா உனக்கு மட்டும் எப்படி என் மொட்டை பிடிச்சிச்சு?
ஐயோ! அதெல்லாம் ஒண்ணுங்க. ஆ ஏன்னா இந்த அ இந்த ம் மொட்டை பார்த்தீங்கன்னா, மாசத்துக்கு ஒரு டைம் முந்நூறு ரூபா நானூறு ரூபா வைக்கிறாங்கல்ல, சேவிங் பண்ணணும், முடி வெட்டணும் அப்படின்ட்டு.
சொல்லு. ஆமா,
ஆனா உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனையே இல்லைங்க.
ஆக இந்த முடி வெட்டுறது மிச்சம் தான் என்னை லவ் பண்ணியா நீ?
அதனாலதாங்க. ஆமாங்க.
ஆனா உலகத்துல ஆ அது நல்லதுதான்.
எதுவும் மைனஸோ அதுதானங்க வச்சு பண்ண முடியும். ம்.
ஆனா நீ என் மனசை பார்த்து என்னை லவ் பண்ணிருப்பேன்னு நினைச்சேன். ஆனா என் மொட்டையை பார்த்து லவ் பண்ணிருக்கேங்கிறது இது ஒரு புது காதலா இருக்கு.
சரி. ஆ.
பரவாயில்ல, என்ன இருந்தாலும் எது மைனஸோ அதுதானே பிளஸ். இந்த மொட்டை தானே உனக்கு பிடிச்சிருக்கு.
ஆமாங்க. இருந்தாலும் உங்கள எனக்கு ரொம்ப ரொம்ப புடிக்குங்க.
ஆ ரொம்ப எனக்கு சக்கரை சக்கரை எனக்கு உங்க நம்ம நம்ம அனிமுலுக்கு சிங்கப்பூர் போலாமா?
ஆ. ஆ. சிங்கப்பூரா?
ஆ வேற எங்க போகலாம்?
அது ரொம்ப சின்ன நாடுங்க. ம் லண்டன், ஆ ஆ பிரான்ஸ் அந்த மாரி.
அமெரிக்கா போலாமா?
அமெரிக்காவும் ரொம்ப குட்டி நாடுங்க.
சரி ஓகே, அதை விட இப்போ ரஷ்யா போகலாம். ஆ ஆ ரஷ்யா போகலாம்.
ஆ ஓகேங்க.
நல்ல ஆ அந்த மொட்டையை ஆ
நல்ல வேலைங்க. நான் அவர பார்த்துட்டு ஆ ஆ உங்கள பார்த்துட்டேன் நானு.
ஆ நல்ல எனக்கு அதான் எங்கே நீ அவனை கல்யாணம் பண்ணிக்க போறியோன்னு நினைச்சு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ம். சே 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 சே.
ஆனா இடையில உன்னை பார்க்க வந்தேன் பாத்தியா, அப்ப நம்ம மனசு விட்டு பேசாட்டினா இப்ப நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துக்கவே முடியாது.
ஆ. ஆ.
அந்த கிறுக்கு பையன் அன்னைக்கு டெஸ்ட் பண்ணேன், என்னை கூப்பிட்டு நான் லவ் பண்ண போறேன், அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறேன், அவ கேரக்டர் எப்படின்னு போய் டெஸ்ட் பண்ண சொன்னான் பாரு.
ஆ. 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 <laughs>
டெஸ்ட் பண்ண சொன்னேன்.
ஆ.
எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. இவன் என்ன நம்ம லவ் பண்ற பொண்ணை போய் சும்மா நம்மளே டெஸ்ட் பண்ண சொல்றான்னு.
ஆ. ஆ.
அதனால தான் அவனுக்கு போன்ல சொல்லிட்டேன், நம்ம நடிச்சோமா சண்டை போடுற மாதிரி.
ஓ! ஆ.
அப்போ உன் கேரக்டர் அவன் உன்னை வெறுக்கணும்னா உன் கேரக்டர் மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் உன்னை நான் சண்டை போட சொல்ற மாதிரி நடிச்சேன்.
ஆ. அப்படியாங்க? அதாங்க நான் வரும்போது அப்படியே ஏன்னு அப்படியே படபட படபடன்னு நடுங்குறான்.
அவனை மிரட்டி வச்சுட்டல.
அப்புறம்
அவன்
அப்படி நடுங்குறான், இப்படி நடுங்குறான், இப்படி தொட்டோனே ஆன்றான்.
நெளிவ நெளிவ நெளிவ.
நடு பயங்கரமா நெளிறாங்க.
ஆ நல்ல வேளை நீ கோபப்படுற மாதிரி நடிச்ச, அவன் உண்மையிலுமே நீ கோபக்காரி நடிச்சுக்கிட்டு அவன் ஒதுங்கிட்டான்.
ஆ சரியான ஆளா இருக்கான். ஓ!
ஆனா ஆமா அங்க பாரு இந்த விஷயம்
அப்படிங்களா? அவன் மட்டும் எனக்கு பிடிக்கலங்க. உங்க மட்டும் தாங்க எனக்கு புடிச்சிருக்கு. <laughs>
எனக்கு ஒரு மாதிரி கூச்ச கூச்சமா இருக்கு.
ச்சீ அப்படிலாம் கூச்சப்படாதீங்க.
நம்ம நம்ம எப்படியாவது இதை விட்டு கிளம்பி போயிடணும், புரியுதா அவனுக்கு?
அ. ஆ. ஓகேங்க.
அவன் நமக்கு அவன்
என்னங்க? ஆ வாங்க. அம்மாட்ட பேசுனீங்களா?
வாடா ஏய் மாப்பிள விஜய் பாபுல உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தேன். உன் கல்யாணத்தை பத்தி தான்.
பேசுவாடா.
எப்ப கல்யாணம் பண்ணுவோம், எப்ப பத்திரிக்கை அடிப்போம், எத்தனை பத்திரிக்கை அடிப்போம்,
ஆமா.
எப்ப ஃபர்ஸ்ட் நைட் பண்ணுவோம் அப்ப பேச அதை பேசுனியா?
எங்கெல்லாம் கொண்டு இல்ல அது என்ன, அது ஒண்ணு தானே கேட்கணும்.
அதான் முடிச்சிருப்பீங்களா ரெண்டு பேரும் முன்னாடியே.
ஏய் ஏய் ஏன் அப்படி
ஏங்க என்னங்க இப்படி பேசுறீங்க?
என்ன இப்படி பேசுற?
பேசுற? ஏன்னா உனக்கு அறிவு இல்லை, உனக்கு அறிவு இல்லை உனக்கு.
நான் வச்சிருவோம் உன்ன.
நான் உனக்கு எங்க மண்டபம் எங்க பார்க்கலாம், எங்கெங்க அனிமலை போக வைக்கலாம், பத்திரிக்கை யாராருக்கு கொடுக்கணும், உனக்கு ஹெல்ப்பா இருக்குன்னு சொல்லி நான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஆனா நண்பனை பார்த்துருக்கேன்டா.
ஆ ஆனா நீ
ஆறு அடி அளவு எடுத்து தச்ச ஒரு துரோகி, பச்சை துரோகிடா. அது பச்சை.
டேய் ஏய் இதெல்லாம் சொல்லாதடா. டேய் டேய் அப்படிலாம் பேசாத நீ.
வாய் மூடுறா.
ஏங்க என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க?
ஏய்
பாரு, ஆ ஆமா ஆமா, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
என்ன நினைச்சிட்டு இருக்க?
ஆ அந்த பிள்ளை உனக்கு எப்படி எப்படிலாம் உன்னை கல்யாணம் பண்ணி வச்சு நீங்க எல்லாம் எப்படியெல்லாம் வாழணும்னு சொல்லி நாங்க ஆசைப்பட்டு பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஏன்னா வாழணும்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்கிற பாரு, என்னை வச்சே ரிஹர்சல் எல்லாம் பார்த்து கடைசியில பையில தட்டிட்டு போறியடா.
இல்ல அவதான் அவ பயங்கரமான கோபக்காரியாச்சே.
ஏய் தயவு செய்து என் நண்பன்.
ஏய் அவதான் கோபக்காரியாச்சே.
ஏய் கேட்டேன்டா, நடிச்சான்னு சொன்னீங்களடா, கேட்டேன்.
ஏய் அவ கோபப்பட்டாலும் சொல்லு, அது நாங்க சும்மா நடிச்சான்.
ஏய்
சும்மா பேசிட்டு இருந்தோம் சார்.
அதாவது
சும்மா பேசி.
சாரா
ஆமா.
நீங்க இல்ல ஏய் நீ சாக்காகுறியா என்னன்னு பார்த்தேன்.
ஐயோ விட்டேன்னு வச்சுக்கோ உன்னை.
என்னங்க நீங்க?
ஏய் விட்டேன்னு வச்சுக்கோ அப்புறம் அவ்வளவுதான்.
ஏய் கேள்ற நண்பா, என்ன கோவப்படுற நீ? சா நாங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம், நீ வந்ததை நாங்க முதல்ல பார்த்துட்டோம்.
ஆமா
நீ எப்படி நீ கோபப்படுறியா என்னன்னு?
ஆனா டேய் வாடா வாடா,
என்னப்பா?
நடிகண்டா.
இல்ல
டேய் நீ நடிகண்டா, நீ நடிக கம்முனு.
இங்க பாருமா, அவன் தப்பா புரிஞ்சுக்கிட்டான்.
ஆமா ஆமா.
நம்ம அவனுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் தானே.
இப்ப என்ன நீங்க ரெண்டு பேரும் விரும்புறீங்க அவ்வளவுதானே?
இல்ல ஏய் சி அப்படிலாம் பேசாத,
ஏய்
அண்ணன் மாதிரி எனக்கு
எனக்கு ரொம்ப ஏய் அப்படிலாம் பேசாத.
செருப்ப கழட்டி அடிப்பட்டா.
நாங்க ரெண்டு பேரும் அப்படிலாம் பழகல.
எனக்கு அவர் அண்ணன்
இப்ப என்ன நீங்க பேசுறீங்க?
ஆ
மாதிரிங்க.
எது அவனையாவது ஏத்துக்கலாம்.
அவர் எனக்கு அண்ணன் மாதிரி.
ஏய் ஏய் ஏப்ப இங்க ஏய் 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 அப்படிலாம் அடிக்காத,
அவனே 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 மனுஷன் மனுஷன்.
என்னங்க
ஏய் அண்ணன்றா, அஞ்சு பத்து அண்ணன்றா, அறிவு கட்டவனே.
ஏய் அடிக்காத.
நீ அண்ணனா?
ஏய் அது அப்படி கிடையாது.
நீ சத்தியமா சொல்ற அண்ணனாடா?
ஏய் அது எப்படி ஓமல சத்தியம் பண்ணணுமா?
நான் செத்தா நீ சந்தோஷமா இருக்கலாம், உங்க வேலை தானே.
ஏய் அப்படி கிடையாதுடா. ஏய் ஏய் சரி சரி, உனக்கு எப்ப கல்யாணம் பண்ணலாம், என்னைக்கு முகூர்த்தம், என்னைக்கு முகூர்த்தம்?
சிரிக்கிறா பாரு, சிரிக்கிறா பாரு. நான் செத்தானோட சிரிக்கிறா பாரு. எங்க அம்மாட்ட வந்து நல்லவா, ரொம்ப நல்ல, உங்க காலம் பண்ணாலும் உங்க காலம் பொய் வாயில் எடுத்ததும் பொய், வாயில் எடுத்ததும் பொய், வாயில் எடுத்ததும் பொய்.
ஏய் அப்படி சொல்ல, ஏய் அப்படி சொல்லாத. ஏய் என்ன அடிக்கிற? ஏன் கண்ணு முன்னாடியா, ஏன் கண்ணு முன்னாடியே என் சக்கரை, ஏன் சக்கரை அடிக்கிற?
ஒன்னு அடிக்கிறேன்டா. நீ சக்கரையா? அவன் சக்கரைடா, நாட்டு சக்கரைடா.
சக்கரைனா சரி ஓகே, சரி ஏய் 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 இல்லடா சரி ஓகே.
சிரிப்ப பாரு, சிரிப்பு.
நாங்கள் ஏதோ மனசு மனசும் உனக்கு முன்னாடியே நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டோம். ஏய் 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 இல்லடா, அவ அதனால
இதை முன்னாடியே சொல்லி தொலைய வேண்டியதா? இதை இதை முன்னாடியே சொல்லி தொலைய வேண்டியதா? அது ஏன் ஒரு முடியாதவனை போட்டு கஷ்டப்படுத்தி ஏன் இது?
இல்லை, நான் முன்னாடியே லவ் பண்ணிட்டேன்.
ஏன்டா நீ யாருடா?
மனசும் மனசும் உன் ஃப்ரெண்டு, நீ என் ஃப்ரெண்டு.
நீ யாரு? நான் யாரு? அப்புறம் ஏன் என்கிட்ட பிரார்த்தனை பண்ற?
பிரார்த்தனை இல்லை
இவ வந்து பிரார்த்தனை பண்றா, நல்லவன் நல்லவன் சொல்லி ஏமாத்தி ஒன்னு வந்து கட்டிக்கிறான்.
இல்லை, அன்னைக்கு நீ முத முத அவளை பார்த்துட்டு வந்தில்ல, அதுக்கப்புறம் நான் ரோட்ல பார்த்தேன், என்னன்னு தெரியல.
நீ என்கிட்ட என்னைக்கு விசாரிக்கும் போதே தெரியும்டா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
ஆ சரி அப்படிலாம் சொல்லாத, உனக்கு சரி உனக்கு நம்பி தர பண்ண மாட்டேன். அதுதான் வந்து ஆ இல்லை அதுதான் சொன்னுச்சு.
இதுக்கு பேர் என்னடா? இல்ல இதுக்கு பேர் என்ன? இது நம்பிக்கை துரோகம் இல்லையா?
நம்பிக்கை துரோகம் தான் இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லிக்கலாம்னு நான். ஓ ஆ
கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையடா.
இல்லை இதுல என்ன வைக்க?
இல்ல சூடு சொரண வெக்கம்.
என் சர்க்கரைக்காக நான் உயிரே கொடுப்பேன். சர்க்கரை
ஆ
பார்த்துக்கிட்டு இல்லை எங்க அண்டர்ஸ்டாண்டிங்க. சர்க்கரை
ஆ
ஐயோ இந்த கர்மத்தை வேற.
எனக்கும் சர்க்கரைக்கும்
நீ என்ன வேணாலும் சொல்றா, இனிமே சக்கரை சக்கரை சொல்ற.
அது கரை அது அது சர்க்கரை மாதிரி தானே இருக்கு. இங்க பாரு, நீ தான் எங்க உன் தலைமையில
நீ ரியாக்ஷன் கொடுக்காத, எனக்கு எரிச்சலா வருது.
ஏப்பா நீ தான் வந்து இனிமே உன் தலைமையில தான் எங்க கல்யாணம் நடக்கணும்.
எது
உன் தலைமையில தான் நடக்கணும். நீ தான் நீ தான் வந்து எங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு நீ தான் ரூம் பார்த்து கொடுக்கணும்.
நாசமா போங்கடா ரெண்டு பேரும், நாசமா போங்க, எப்படியாவது போங்க. எது
ஆ எல்லாமே நீ தான் பண்ணணும். ஆ
ஏய்
ரொம்ப நன்றிடா.
நல்லா வருவடா.
எனக்கு செலவே நீயே பார்த்துக்கணும். என் கல்யாண செலவே நீ பார்த்துக்கணும்.
ஆட்டோ கொண்டு போய் வித்துருங்கடா ரெண்டு பேரும்.
ஆ அது எங்கே விற்கணும் சொல்லு?
நான் மணி ஆட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கேன் அப்படியே.
எங்கே விற்கணும்? எங்க எங்க இடம் தெரியலையே.
புதுப்பேட்டை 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 போ, வண்டியை வாங்கிப்பான்.
ஆ புதுப்பேட்டையில் வேணாம், செகனட்டில் வித்துருவோமா? இல்லைண்ணா ஆ ஆ செகனட்டில் ஆ இந்த பாவம் இல்லை.
நீ எல்லாம் செய்வடா, ஆனா பாவம் பண்ணாதடா.
ஏங்க அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்.
ஆ சக்கரை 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 நாம ஏய் என்னையும் என் சர்க்கரையும் ஆசீர்வாதம் பண்ண.
ஆசீர்வாதமா உன்னை தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன். ஆசீர்வாதம் கேட்கிறேன் என்கிட்ட. என்ன நான் போய் சொன்னேன் என்கிட்ட நீ? ஏய் நீ என்ன கர்மத்தை வேணாலும் பண்ணி தொலை, சக்கரைன்னு மட்டும் சொல்லாதீங்க தயவு செய்து.
ஏய் காலில் விழு, காலில் விழு. ஏய் ஏய்
ஐயோ என் கையை பிடிச்சாருங்க.
கையை விடு, கையை விடு.
நல்லா இருங்கடான்னு சொன்னேன்டா.
அந்த கையை கைய அது கை அது வந்து புடி பிடிச்சிக்க, நாங்க ரெண்டு பிடிச்சிக்கிறோம்.
உன்ன மாதிரி அல்ப புத்தி எனக்கு இருக்குமாடா?
ஆ அப்படி சொல்லக்கூடாது.
அதான்டா அல்ப திருட்டு பயலுக்கு திருட்டு பய புத்தி தான் வரும். இல்லடா அதானே இப்போ நான் அன்பா பிடிச்சி கையை பிடிச்சேன், நீ திருட்டு பய புத்தி வருது, அதுக்கு பிறகு கையை பிடிக்கலாம் கையை பிடிக்கலான்னு கத்துது.
ஏய் வேண்டாம், சக்கரை இல்ல.
ஆனா கோல்மாலுக்கு தெரிந்த கால்மால் சி போயிட்டு ஆசீர்வாதம் கிடையாது ஒண்ணுங்க, நாசமா போ கிளம்பு.
ஏய் ஆசீர்வாதம் பண்ணு, ஆசீர்வாதம் பண்ணு. சக்கரை சக்கரை.
ஏங்க வரேன்.
ஏய் போடா
ஆ ஓகே ஓகே. கல்யாணத்துக்கு மண்டபம்.
மயில் போ.
ஆ சரி ஓகேம்மா.
நண்பர்களே, கூட இருக்கிறவங்களை ஜாக்கிரதையா பழகுங்க. இந்த திருட்டு மொட்டை என்னை ஏமாத்திட்டான். அவன் என் நண்பன், அவனை விட்டுங்க. ஆனா அந்த பொம்பளை மட்டும் சக்கரையா சக்கரை வாயில போட்டு நக்கரை.
பாவி.